நாங்க எங்கட ஜக்காத்தை பயன்படுத்தலுமா? இதுக்கு தாராளமாக பயன்படுத்த முடியும். இங்க குவைட்ல இருக்கிற ஒரு இஸ்லாமிய ஸ்காலர் மஸ்ஊத் சபரி, உங்கள பலருக்கு தெரிஞ்சிருக்கும். கொரோனா சந்தர்ப்பத்தில் அவரோட ஒரு அழகான ஒரு ஃபத்துவா வந்தது இந்த ஜக்காத் சம்பந்தமாக. அவர் அதுல சொன்னார் என்னண்டா, கொரோனாவுக்கு நீங்க உங்களோட ஜக்காத்தை பயன்படுத்துங்க, அதுல முஸ்லிம் முஸ்லிம் அல்லாதவர்கள் அனைவருக்கும் அந்த ஜக்காத்தை நீங்க கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி. முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு ஜக்காத்தை கொடுப்பதற்கு ஷரியத்தில் அனுமதி இருக்கிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்துல அதற்கு உதாரணம் இருக்கிறது என்று சொல்லி அவர் அதை ஆதாரபூர்வமாக அவருடைய ஃபத்துவால அவர் நிரூபிச்சு காட்டினார். அப்ப அந்த வகையில நீங்க தாராளமாக உங்களோட ஜக்காத்தை கூட நீங்க பயன்படுத்தலாம். ஆனா ஜக்காத்தை கொடுத்து போட்டுட்டு நின்று கொள்ள வாணும். இன்ன ஃபில் மாலி ஹக்குன் சிவ ஜக்காத். ஜக்காத்தை தவிர உங்களோட செல்வத்துல இன்னும் நிறைய கடமைகள் இருக்கின்றன. ஏனென்றா ஒரு ஜக்காத்தால மட்டும் இந்த பிரச்சனையை எங்களுக்கு தீர்க்கலுமா? நான் சொன்னேனே, லொஸ்ட் அளவு அன்னளவாக, அதை வந்து ஜக்காத்தால மட்டும் எங்களுக்கு தீர்க்கலுமா? கண்டிப்பாக இல்லை. இந்த பிரச்சனை அதை விட பெரியது. அப்ப அந்த வகையில எங்கட கடமை அதை விட பெரியது.